அவர்கள் அறிந்திருந்தார்கள், நாம் உலகத்தால் அவமானப்பட்டிருக்கலாம், ஆனால் உண்மையான தேவனால் தயவை பெற்றிருந்தோம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி. We may have been humiliated by the world, but we are those who have received received favor from the true God. மீண்டும் இந்த இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். சடுதியிலேயே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படி பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிட்டு. இங்க மூணு மனுஷங்க இருக்கிறாங்க. இங்க மூணு விதமான மனுஷங்க. கொஞ்சம் யோசிச்சு, மூன்று மனுஷங்க இருந்தாங்க பாருங்க. ஒன்று, சொந்த ஆதாயத்துக்காக நின்றவர்கள். யாரு? அந்த அசுத்த ஆவி பிடிச்சிருந்தாங்களே அந்த லேடியை ஒரு சிலர் பயன்படுத்தினாங்க, எஜமான்கள். ரெண்டாவது, அங்கே கூடி நின்ற ஜனங்கள். மூன்றாவது, ரோம அதிகாரிகள், சூழ்ந்திருந்த ரோம அதிகாரிகள். இவங்க எல்லாருமே சேர்ந்து பவுலையும் சீலாவையும் எதிர்த்து அடித்து சிறையில் போட்டாலும், தாங்கள் யாருக்கு சுவிசேஷம் சொல்ல வந்தார்களோ அவர்களே சிறையில் அவர்களை போட்டுட்டாங்க. தாங்கள் யாருக்கு ரட்சிப்பை பேச வந்தாங்களோ, ரட்சிப்பை கொடுக்க வந்தாங்களோ, ரட்சிப்பை சொல்ல வந்தாங்களோ, இயேசுவை சொல்ல வந்தாங்களோ, அவங்களே சிறையில் போட்டாங்க. இப்படிதான் சில சமயத்தில் இந்த உலகம் என்னையும் உங்களையும் புரிந்து கொள்ளாது. நம்ம அவங்களுக்கு நன்மை தான் செய்ய போவோம், ஆனால் நமக்கு தீமை செய்ய வருவாங்க. அவங்க நம்மளை புரிஞ்சு கொள்ளாது. சில சமயத்தில் நம்மளை ஏற்றுக்கொள்ளாது, என்னை ஏற்றுக்கொள்ளாது. சில சமயத்தில் என்னை அவமானப்படுத்துவார்கள். இந்த உலகம் நம்ம கூடவே தான் இருக்கும், ஆனால் நமக்கு பின்னாடி ஒரு குழியை பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உலகம் நம்ம நம்ப வைத்து சில சமயம் ஏமாற்றம். நமக்கென்று ஒரு தேவன் உண்டு, அவர் உண்மையுள்ளவர். அவர் தயவு எப்பொழுதும் என் மேலே உங்க மேலே இருக்கு. நடக்கிற சூழ்நிலையை வச்சு அவர் தயவு என் கூட இல்லையோ அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. யோசேப்பு அவங்க அப்பா அம்மா கூட இருந்தப்பவும் அவர் தயவு இருந்துச்சு. அவங்க சகோதரர்கள் குழியில போட்டப்பவும் அவங்க தயவு இருந்துச்சு. அடிமையாய் எகிப்திற்கு விற்றப்பவும் அவங்க தயவு அவர் தயவு இருந்துச்சு. திரும்பவும் அவர் நல்ல நிலைக்கு வந்தப்பவும் தயவு இருந்தது. திரும்பவும் சிறையில போட்டப்பவும் தயவு இருந்தது. திரும்பவும் வெளியில வந்தப்பவும் தயவு இருந்தது. அவர் தயவு எப்பவுமே என்னையும் உங்களையும் விட்டு போகவே போகாது. ஹல்லேலூயா. அதை மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் எப்போதும் என்னை உங்களையும் விடுதலையாக்க தயவுள்ளவராய் என் கூட இருக்கிறார். ஆக இப்ப நடக்கிற பிரச்சனை ஜனங்களை வைத்து அவரை தீர்மானித்து விட வேண்டாம்.
இந்த உலகத்துக்கு நன்மை செய்ய போகும்போது அது தீமை தான் செய்யும். இயேசு ஒரு வார்த்தையை சொல்றாரு, எவ்வளோ அழகாக சொல்றாரு. உள்ளத்துல எவ்வளோ அங்கலாய்ப்போடு யோசிச்சிருப்பார் பாருங்க. இந்த உலகம் நம்ம ஏற்றுக்கொள்ளாது. இயேசு இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது, இந்த உலகம் உங்களை பகைக்கும் என்று சொல்கிறார். யோவான் பதினைந்து பதினெட்டுலேருந்து பத்தொம்போது வசனம் வரைக்கும் சொல்லுகிறது. யோவான் பதினைந்து பதினெட்டுலேருந்து பத்தொம்போது, உலகம் உங்களை பத பகைத்தால், எல்லாரும் சொல்லமா என்னங்க? இயேசு எவ்வளவு அழகா சொல்றாரு, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். இப்போ உங்களை உங்கள் உலகம் பகைத்து கொண்டிருக்கிறதா? நீங்களும் நானும் தேவனை சொல்ல போகும்போது, சுவிசேஷம் சொல்ல போகும்போது, நான் அவருக்காக ஊழியம் செய்ய சொல்ல போகும்போது, நான் அவரை சுமந்து இந்த உலகத்திற்கு, என் ஜனத்தாரிடத்தில், என் குடும்பத்திற்கு, என்னுடைய சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு நான் அவரை கொண்டு செல்ல போகும்போது, கொண்டு சொல்ல போகும்போதும் என்னை பகைத்தால் ஒன்றை அறியுங்கள், உங்களை உலகம் பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். என்னை ஏற்றுக்கொள்ளல, என்னை இந்த உலகம் அப்படிதாங்க பகைச்சது. நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். ஏன்னா நீங்க விடுதலையாக்கப்படாம இந்த உலகத்திற்கேற்றது போல இந்த உலகத்திற்கேற்ற வேஷம் நீங்க தரிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த உலகம் உங்களை பகைச்சிருக்காது, இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கும். வாடா ஒரு தம்மு போட்டு வரலாம் அப்படின்னா கூட இருக்கும். வாடா ஒரு பெக்க ஒரு மக்க போட்டுட்டு வரலாம் அப்படின்னா கூட நிற்கும், பகைக்காது உங்களை. வாடா பப்புக்கு போகலாம், கிளப்புக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா இந்த உலகம் உங்களை பகைக்காது, சிநேகித்து கொண்டுதான் இருக்கும், பகைக்காது. ஆனா நீங்க இந்த உலகத்தாரா இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். ஆனா நீங்க இந்த உலகத்தாரா இராதபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும், அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருந்தால உலகம் உங்களை பகைக்கிறது. நீங்க விடுதலை பெற்றிருக்கிறீங்க, அவர் தயவுள்ளவர்களாய் நீங்கள் நானும் இருக்கிறோம். இந்த உலகம் பகைக்கும் தான். அதனால நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றை மாத்திரம் நினச்சிக்கலாம், இந்த உலகம் அவமானப்படுத்தலாம், ஆனால் உண்மையான தேவன் அவர் தயவு எப்பவுமே என் மேலேயும் உங்கள் மேலேயும் இருக்கிறது என்பதை மறந்து விட வேண்டாம். நீங்களும் நானும் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து ஆச்சரியமான ஒளிக்கு என்னை உங்களையும் கொண்டு போயிருக்கிறார். அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு பிரித்து எடுத்து இருக்கிறார். உலகத்திலிருந்து பிரித்து எடுத்திருக்கிறார். நீங்க உலகத்திலே இருந்திருந்தீங்கன்னா இந்த உலகம் உங்களை சிநேகித்திருக்கும், உங்களை அடிக்காது.
உங்களை சிறையில் போடாது. ஏன்னா நீங்களும் நான் நீங்களும் அந்த பாவத்தில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த இதிலிருந்து ஆண்டவர் வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். இப்போ ஆச்சரியமான ஒளியில் நம்ம இருக்கிறோம். ஒளியில் இருக்கிறதுனால இருட்டில் இருக்கிறவங்க ஒளியை பார்த்தா ஆகாது, கொஞ்சம் கண்ணு கூச தான் செய்யும். என்னங்க, கொஞ்சம் இருட்டில் இருக்கும்போது திடீர்னு வெளிச்சம் வந்துடுச்சுன்னா கண்ணு கொஞ்சம் கூச தான் செய்யும். அதனால் கண்ணை மூடிப்பாங்க, இல்லை அந்த வெளிச்சத்தை போட்டு மூடிடுவாங்க. ஒன்று மட்டும் யோசிச்சுக்கலாம், சோர்ந்து போகிற நேரத்தை இதை மாற்ற யோசிச்சுக்கலாம். உங்களை பகைக்கிறதுக்கு முன்னாடி இயேசுவை பகைச்சது, உங்களை அடிக்கிறதுக்கு முன்னாடி இயேசுவை அடிச்சது, உங்களை துன்புறுத்துறதுக்கு முன்னாடி இயேசுவை துன்புறுத்திடுச்சு. அவர் எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சுக்கிட்டு எனக்கு உங்களுக்கும் விடுதலையை கொடுத்தார். நம்மளும் அதே தான் செய்யணும். அவர் விடுதலை, அவர் தயவு பெரியது. அதை நம்ம கொண்டாடிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஹல்லேலூயா. அதை கொண்டாடிட்டு இருக்கலாம், அவரோடு கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம். இந்த பவுலும் சீலாவும் ஆச்சரியம். என்னங்க பாடியிருப்பாங்க, எப்படிங்க பாடியிருப்பாங்க, ஆச்சரியங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் எப்படிங்க பாடுவாங்க, ஆச்சரியங்க. என்ன சொல்லியிருப்பாங்க, என்னதான் பாடியிருப்பாங்க? ஒருவேளை விடுதலை குறித்து பாடியிருக்கலாம், இல்லை வேற எதையாவது பாடியிருக்கலாம், அவர் தயவு குறித்து பாடியிருக்கலாம். இங்கே கொண்டு வந்தீங்க பரவாயில்லப்பா, என்னை விடுதலை ஆக்க போறீங்கன்னு சொல்லி பாடியிருக்கலாம். என்னவோ பாடுனா போதும், ஜெபிச்சுட்டா போதும். விடுதலை பெற்றவர்கள் அப்படிதான் இருப்பாங்க, தயவை பெற்றவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. செலிப்ரேட் பண்ணலாமா?